iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய விஜயராகவன் ஐயா இருக்காரு. வாதம், பித்தம், சிலுத்தமும் முக்குற்றங்களையும் சரி பண்ணக்கூடிய ஒரு முக்கூட்ட சூர்ணத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த வாதம், பித்தம், சிலுத்தமும் மூன்றையும் சரி பண்ணக்கூடிய முக்கூட்டு சூரணம் அப்படின்னு சொன்னீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கூட்டு சூரணம்னாக்கா என்னென்ன மூலிகைன்றது நிறைய பேருக்கு தெரியும், அது காம்பினேஷன் போட்டிருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் ஒரு சில மூலிகைகளும் கலந்துருக்கீங்க. அந்த முக்கூட்டு சூரணம் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சரி பண்ணும் சொல்லுங்க ஐயா. இந்த முக்கூட்டு சூரணத்தை பற்றி சொல்லுங்கள்.
இது முக்கூட்டு சூரணம் அப்படிங்கிறது வள்ளலார் நமக்காக சொன்னது. ஒவ்வொரு மகான்களும், எல்லா மகான்களும் மனிதர்கள் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக தங்களுடைய உணவு சாப்பிட்டு பார்த்து, செஞ்சு சாப்பிட்டு பார்த்து அந்த மருந்தை மக்களுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த வகையில் இறுதியாக வந்த நம்ம வள்ளலார் ஐயா அவங்க முக்கூட்டு சூரணம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இல்லை, இது 4 பொருள் சேர்ந்தது. என்னென்னா கரிசாலை, தூதுவளை, முசுமுசுக்கை, சீரகம் எல்லாம் மாற்று பங்குகள் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு பங்கு அவர் கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்த பாகப்படி அந்த மருந்துகளை ஒவ்வொன்றையும் எடுத்து முறைப்படுத்தி பாகப்படுத்தி 3 மூலிகைகளும் ஒன்று சேர்த்தி அதையே பாலில் வேடு கட்டி அவிக்கணும். பால் பாத்திரத்தில் ஊற்றி மேலே இட்லி பானையில் வச்சு துணி போட்டு இதை பாலில் உருட்டி உருட்டி மேலே வச்சு அதில் பால் ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டோம்னா அந்த பால் சுண்டிடும். மேலே இருக்கிற சூரணம் வந்து தூய்மையாகி ஸ்டெரிலைசேஷன் ஆகி நல்லா பக்குவமாக உடம்புக்கு நல்லது பண்ணக்கூடிய அளவில் பக்குவமாகி வெந்துடும். அதை எடுத்து நாம் நல்லா வெயிலில் உலர்த்தணும். அதுக்கப்புறம் முதல்ல மூலிகை நிழலில் தான் உலர்த்தணும். ஆனால் இந்த பாலில் வச்சு வர வெயிலில் உலர்த்தணும், ஏன்னா பூசணம் பிடிச்சிடும். அப்போ பாலில் உலர்த்தி எடுத்த அந்த மூலிகையை நாம் முறைப்படி எடுத்து காய வச்ச பிறகு சீரகத்தை நல்லா லேசாக வறுத்து அதை நல்லா நைஸாக ஜலிச்சு அரைச்சி ஜலிச்சு இதோட அந்த பங்கு என்ன பங்கு சேர்த்தணுமோ சேர்த்துறோம். இப்படி சேர்த்தும் போது இது உயர்ந்த ஒரு மருந்தாக மாறிடுது. இது வாதப்பித்த கப தோஷங்களையும் சமன்படுத்தி முறையாக ஜீரண சக்தி கொடுக்கக்கூடியது. உள்ளே இருக்கக்கூடிய கபத்தை எடுக்க திருத்தும். கபம் இருந்தால் வெளியே வந்துடும். நுரையீரலுக்கையும் பலத்தை கொடுக்கும். கல்லீரலில் டாக்ஸின் இருந்ததுன்னா டீடாக்ஸ் பண்ணிடும். கல்லீரலுக்கு அருமையான மருந்து. இன்னும் கல்லீரலுக்கு நிறையா மருந்துகள் இருந்தாலும் இந்த வள்ளலார் கற்பமும் ஒரு கல்லீரலுக்கான அருமையான மருந்து. நல்லா உணவு பசிக்க வைக்கும். கல்லீரல் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் இறங்கிரும், கல்லீரல் சுத்தமாயிரும். காமாலை இருக்கும்போது நாம் காமாலைக்கு கொடுக்குற மருந்தோடு இதை கொடுக்கும் பொழுது இதுவும் ஒன்று சேர்ந்து காமாலை மிக வேகமாக குணப்படுத்திடும். இப்போயே நாம் ஒரு வாரம் அல்லது 5 நாள் 3 நாள்லாம் சிலருக்கு எப்பேற்பட்ட காமாலை குணம் ஆகுது. ஆனாலும் இதை கூட கொடுக்கும்போது இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். அதுக்கப்புறமும் தொடர் மருந்தாக இந்த வள்ளலார் கற்பத்தை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் அவங்களுக்கு காமாலை மீண்டும் வராது. கல்லீரல் நல்லா வேலை செஞ்சு முறையான பசி உண்டாகி ஜீரணம் உண்டாகி நுரையீரலில் இருக்க கழிவுகள் நீங்கி, வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்கி, ரத்தம் சுத்தியாகி ரத்தம் உற்பத்தியும் ஆகும். கரிசாலை இருக்கிறதுனால ரத்த உற்பத்தியும் வந்துடும். அதனால் இது மிக உயர்ந்த ஒரு பெரிய மருந்து. இதை வந்து ஞான சாதன மூலிகை அப்படின்னு சொல்லியிருக்கார் சாமி. அதனால் ஞான சாதனம்னா என்ன? நாம் வந்து யோகம் புரியறதுக்கும் தவம் புரியுங்களும் இதை சாப்பிட்டாச்சுன்னா அந்த உள்கதி ஆனப்பட்டது நல்ல மேல் நோக்கி போகிறதுக்கு சுலபமாக இருக்கும். ஏன்னா உள்வழி சுத்தமாயிரும். அந்த அண்ணாக்குக்கு மேல் வழியாக செலுத்தக்கூடிய சுவாசம் வந்து தூய்மையாக மேலே சுகமாக போயிட்டு வரணும் அப்படின்னா இந்த பொடி சாப்பிடும்போது யோகிகளுக்கு அந்த உள்நாக்கு வழியாக போகக்கூடிய சுவாசம் சீராக போகும். அப்போது சீராக அந்த சுவாசம் போகும்போது நல்ல ஒரு தவத்துக்கு வந்து சீக்கிரமாக உள்நோக்கி பயணம் பண்ணி அவங்க வந்து மனமற்ற நிலைக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த சூர்ணத்தினால் அமையும்னு யோகிகளுக்கும் இதை சொல்லியிருக்கார். அதனால் யோகிகளும் சாதாரண மனிதர்களும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான உடலை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய மிக உயர்ந்த ஒரு மருந்து இது. அதனால் நாங்கள் இதை செஞ்சு எங்ககிட்ட வர்ற எல்லாத்துக்குமே எந்த நோய்க்கு கொடுத்தாலும் இது ஒன்று கூட கொடுத்துருவோம். அவங்க அதை சாப்பிட்றதுனால சீக்கிரம் நோய் குணமாகி நல்லாயிடுறாங்க.
என்ன நேயர்களே, இந்த முக்கூட்டு சூரணம் வளர மகையினாயா பயன்படுத்தின ஒரு அற்புதமான காயகல்ப மருந்து. நான் உங்களுக்கு நிறைய வீடியோக்களை சொல்லியிருப்பேன். இது பாலில் கொதிக்க வச்சு சாப்பிட்டோம்னா அப்படியே பூஸ்ட் ஹார்லிக்ஸ் சாப்பிட்றத விட டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு சக்கரையும் போட்டுக்கலாம், இல்லை தேனில் சாப்பிட்லாம். ஐயா சொன்ன மாதிரி அனுபவங்கள் மாறும்போது ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இது உடலில் உள்ள ராஜ உறுப்புகளை டீடாக்ஸ் பண்ணக்கூடியது, உடலுக்கு பலம் ஏற்றக்கூடியது, உடலை காயகல்பமாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இது மாதிரி மூலிகைகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயாவுடைய ஆலோசனைப்படி இந்த மூலிகைகளை எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.